உங்க கர்ம வினைகளும் பாவங்களும் கழிய உங்க வீட்டில் தினமும் விளக்கேற்றி வையுங்க. வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறதுனால உங்களோட கர்ம வினைகள், பாவங்கள், தடைகள் எல்லாமே நீங்கும்னு சொல்லப்படுது. உங்க வீட்டில் திருமணம் ஆகாதவர்கள் இருந்தா இந்த திருமண தடை நீங்கும்னு சொல்லப்படுது. பிரதோஷம் நாட்கள்ல மாலை வேளையில நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் விளக்கேற்றி வச்சா அதோட பலன் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். சிவனுக்கும் நரசிம்மருக்கும் அந்த வேளையில விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப உகந்ததுன்னு சொல்லப்படுது. மாலை வேளையோ காலை வேளையோ ஒரு வேளை விளக்கேற்றி வைத்தாலே போதும். அதுவே காலை வேளையா இருந்தா ரொம்பவே நல்லது. வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறதுனால இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறை சக்திகளை எடுத்துக்கோன்னு சொல்லப்படுது. இதெல்லாம் விட ரொம்பவே முக்கியமானது குலதெய்வம் நம்ம வீட்டிலேயே தங்கும்னு சொல்லப்படுது. இது அனைத்தும் சித்தர்கள் குறிப்பிலிருந்து சொல்லப்பட்டவையே. இந்த விஷயத்தை நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஃபாலோ பண்ணி பாருங்க. ஏதாச்சும் உங்களுக்கு சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.